என் பேர் பழனிச்சாமிங்க காவல்துறை போலீஸார் வேலை பாக்குறேங்க அதாவது எடப்பாடி பழனிசாமி மினிஸ்டர் அவரோட வீட்டுலயே எடுத்த வீட்டுல குடியிருக்குங்க நான் வந்து தாழ்த்தப்பட்ட அதாவது சக்கிய வகுப்பு சார்ந்த போலீஸாருங்க ஒரு அவசர வேலையா நைட் டூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேங்க வீட்டுக்கு போகும்போது பையன் உடம்பு முடியலன்னு சொன்னாங்க அப்ப வந்து பையனை கூட்டிட்டு நானே மாகணும் வண்டியில் வந்துட்டு இருக்க வண்டியில வரும்போது இவரு கேட்டுக்கு மினிஸ்டர் வீட்டுல கேட்டுக்கு முன்னாடி அவசரமா போறதுனால அவரை பார்த்து எப்பவுமே தான் போவாங்க ஆனா அன்னைக்கு இறங்கலை அவசரமான்ட்டு உடனே கூப்பிட்டு கூப்பிட்டு அங்க வாடான்ட்டு இல்லைங்க ஒரு அர்ஜென்ட் வேலை பையனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறான்னு சொன்னாங்க கேட்கலங்க உள்ள வாடான்னு சொல்லிட்டு வண்டியை கீழே தள்ளி விட்டு என்னைய இழுத்துட்டு போயிட்டாருங்க உள்ள கொண்டு போய் மினிஸ்டரோட வீட்டு அந்த என்னை கட்டி வச்சுட்டாருங்க கட்டி வச்சு அடிச்சுட்டாரு அடிச்சதுக்கு அப்புறம் என் பையன் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி கால் விழுந்து கூட்டிகிட்டு வந்தானுங்க கூட்டிகிட்டு வர அந்த வீடியோ இருக்கு பாருங்க கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா கூட்டிட்டு வரும்போதுமே உள்ளங்க அவருக்கு மேலே என்ன போவான்னு தெரியல சைக்கிள் போலீஸாரு இறங்க போறானான் ஒரே காரணம் இரும்பு பைப்பெல்லாம் இரும்பு பைப்பிலையே அடிப்பாருங்க அடிச்சிருக்காரு ரொம்ப அராஜகம் பண்றாருங்க அப்புறம் என்னை வந்து நீ போலீஸாருக்கு வந்து எவ்வளவு தேனாட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஊரில் நீ கூடாது இருந்தன்னா உனையும் உன் குடும்பத்தையும் தொலைச்சிருவேன் உன் பையனையும் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரட்டி விட்டாருங்க இப்ப அவருக்கு பயந்து நான் வந்து வேற பக்கம் தான் குடியிருக்கேன் வீடை பூட்டிட்டாரு வீடை பூட்டி எப்பவுமே வீட்டில் உள்ள பொருளை எல்லாமே அங்கதான் இருக்கு ஒரே ஒரு யூனிஃபார்ம் வச்சிருக்கேன் அதை மட்டும் தான் டோல் ஸ்டேஜ் டியூட்டி போட்டு வரேங்க ஐடி கார்டு ஏடி எதுவுமே இல்லைங்க எல்லாமே அங்க வீட்டில தான் இருக்கு கூட்டி வச்சு கூட்டி வச்சுட்டாருங்க ஊருக்கு வரக்கூடாதுன்றாரு வந்தோன்னா ஆத்துல கட்டி விட்டுருவாங்க சாமானத்தை ஆத்துல தூக்கி போடுவோம்னு சொல்லுவாரு அதாவது பயந்துட்டு போலீங்க அவங்க பெரிய இடம் நம்ம ஏன் அவர்கிட்ட போய் போகணும்ட்டு நான் போலீங்க வேலைக்கு வந்துட்டு இருக்கேன் அதே மாதிரி கீழ்ச்சாதி என்னவா அவருக்கு பிடிக்கிறது இல்லையா இருக்குங்க எல்லாரையுமே அடிப்பாருங்க ஆசிரியர் பையன் அடித்துட்டு இருக்காருங்க புறவா மூட்டை பையன் அவனும் அடித்துட்டு இருக்கானுங்க அவர் ஏ அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்பதாவது பத்தாவது போட்டு அடிச்சிருக்காருங்க மாசம் வந்து ரொம்ப ராஜாங்கம் பண்றாரு ரவுடிசன் கட்ட பஞ்சாயத்து எப்ப பாத்தீங்கன்னாலும் அவங்க வீட்டில் கூட்டமே தான் இருக்கான் யாரையாவது ஒருத்தர் தான் இருப்பார் கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டே தான் இருப்பார் மினிஸ்டன் ஒரே ஒரு பவரை தான் அவர் இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்காருங்க எடப்பாடி பழனிசெனோட அண்ணன் கோயந்தாங்க அவர் ரொம்ப ராஜாங்க பண்றாரு தாங்க முடியல ஏதாவது இந்த வீடியோ பாருங்க ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க அதே மாதிரி எனக்கு என் குடும்பத்துக்கு என் பையனுங்க சின்ன கீரல் எது நடந்தாலுமே அவர் முழு பொறுப்பும் கோவிந்தன் தான் எடப்பாடி பழனிசாமி ஆதாரபூர்வ சொல்றேன் எல்லாமே அங்க இருக்கு எனக்கு ஒரு எனக்கே இந்த நிலமான அந்த ஊர்ல இருக்கிற பொது ஜனங்களை நினைச்சு பாருங்க ரொம்ப டார்ஜருங்க அவன் உசுர கையில் பிடிச்சிருந்தா அந்த ஊர்ல தெரியுறான் ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க உங்களுக்காக எங்களுக்காக இல்லைனாலும் மக்களுக்காக ஏதோ நல்லது செய்யுங்க